நம்ம ஆன்லைன்ல பார்க்கையில மாதம் 1 லட்சம் சம்பளம் கிடைக்கி, மாதம் 2 லட்சம் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அட்ராக்டிவா அப்படியே அப்படியே சொல்ற மாதிரி, அதெல்லாம் உண்மையா பொய்யாங்க?
ம் ம் உண்மைதாங்க.
அ,
அது வந்து அந்த அளவுக்கு எடுத்து பண்றவங்களுக்கு ஓகேங்க.
அ,
நம்ம கிட்ட வந்து குறைஞ்ச அளவுல இருந்து மினிமம் 30ல இருந்து பண்ணலாம்.
அ, ம்,
ஒரு பார்ட் டைம் ஜாபா இது எப்படின்னா, எனக்கு காலையில ஒரு half an hour 1 hour time இருக்கு, ஈவினிங்க்கு மேல நான் ஃப்ரீயா தான் இருக்கேன் அப்படின்றவங்க வந்து இதை காலையில நீங்க ஒரு டைம் பார்த்துட்டு தண்ணி தீவனம் இதுக்கு கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா மாசம் பார்ட் டைம் எடுத்து பண்றவங்களுக்கு ஒரு 5000 to 10,000 இருக்குங்க.
ம், ம், ம். ஓ, சூப்பருங்க.
லாட்டா ஒரு 500 to 1000 வந்து எடுத்து பண்றவங்களுக்கு நீங்க அழகா மாசம் வந்து 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கலாங்க.
ம். ஓ, சூப்பருங்க.
அதெல்லாம் எந்த ஸ்கேமும் இல்லைங்க. அதில் ஸ்கேம்ன்றதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நம்மளுடைய மெயின்டெனன்ஸ் தாங்க. பிடிக்கும் போது வந்து ஈஸியாக பிடிச்சிருங்க, எளிதாக பிடிச்சிரும். அந்த சொனாலி கோழி கம்பேர் பண்ணும்போது சொனாலி கோழி வந்து வேகமா இருக்கும், இதனுடைய வேகம் வந்து குறைவா இருக்கும்.
ம், ம். சரிங்க.
ஆனா இதை கறிக்காகவும் முட்டைக்காகவும் பண்றவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கிரிராஜை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ம், ம், ம்,
50, 100, 200, 300ன்னு பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து கொடுக்க முடியாதவங்களுக்கு நம்ம வந்து பைபேக் பண்ணிக்கிறோம்.
ம்,
அதுக்காக நம்ம வந்து எடுக்காமலாம் இல்லைங்க.
ம்,
கொடுக்குறவங்களுக்கு ஒரு சிலர் மேக்சிமம் எடுத்து அங்கேயே அவங்களுக்கே ஓன் யூஸ்க்காக வீட்டுக்காக பண்றாங்க, கடைக்காக பண்றாங்க.
ம், ம்,
சேல் பண்ண முடியாமலாம் இல்லைங்க.
ம்.
நீங்க அதுக்காக சேல் பண்றதுக்காக பயப்பட தேவையில்லைங்க. நம்மளே பைபேக்கும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓ, பைபேக் பண்ணிக்கலாம்.
பைபேக் பண்ணிக்கலாங்க.
அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம தருமபுரி வந்திருக்கோம்.
சரிங்க,
ராஜ் பவுல்ட்ரி ஃபார்மை வந்து பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
நம்ம பண்ணையில என்னென்ன கோழிகள்லாம் லைவ் ஸ்டாக்காக பண்ணிட்டு இருக்கிறோம், என்னென்ன கோழிகள்லாம் எப்படி எந்த முறையில் கொடுத்துட்டு இருக்கோம், ஆன்லைன் டெலிவரிலாம் எப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி விலாவரியாக பார்க்கலாம்.
சரி,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனாலியில நிற்கிறோம். இந்த சோனாலி குஞ்சுகளை நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க? ஒன் டே சிக்ஸாக கொடுக்குறீங்களா, இல்லைன்னா வந்து 1 மந்த்தாக கொடுக்குறீங்களா, இல்லை பேரண்ட் ஸ்டாக்காக கொடுத்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்குறீங்களா?
ஓகேங்கண்ணா. என்னுடைய பேர் வந்து அம்சராஜுங்க. நம்ம ராஜ் பவுல்ட்ரி ஃபார்ம்னு வச்சு நடத்திட்டு இருக்கோம். தருமபுரியில் நெக்குந்தியில் நம்ம ஃபார்ம் வந்து லொக்கேட் ஆகிட்டு இருக்குங்க. நம்ம எல்லா வகையான கோழிகளையும் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சொனாலி கோழிங்க.
சரிங்க. ஓகேங்க.
சொனாலி கோழி வந்து நம்மளுக்கு வேணும்னா டே ஓல்டு ஒரு நாள் கோழி குஞ்சாகவும், ஒரு மாத கோழியாகவும், 2 மாத கோழியாகவும், அடல்ட்டு பெருசு தாய் கோழியாகவும் எடுத்துக்கலாங்க.
ம், ம். ஓகேங்க.
நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டியும் இருக்குங்க.
ஓகேங்க.
நம்மக்கிட்ட இந்த அசில் கிராஸ் பெருவடு, கிரிராஜா, கினி கோழி, வான்கோழி, கடக்நாத்து, ஃபேன்சி கோழி, அப்புறம் மெயினாக வாத்தும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ஆ. ம், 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 ம்.
வாத்தில் வந்து ஒயிட் பெக்கின்னு, நாட்டு வாத்து, அப்புறம் மணிலா வாத்து, அப்புறம் கூஸ் வாத்து.
ஓகேங்க. இது எல்லாமே சேர்த்து பண்ணையில உங்களால தனியாக எப்படிங்க மெயின்டைன் பண்ண முடியும்?
அதுக்கு ஆள் இருக்குங்க.
ஓகேங்க.
ஒவ்வொரு ஃபார்முக்கும் நம்ம தனியாக ஆள் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
ஒவ்வொரு ஃபார்ம்லேயும் தனித்தனி வெரைட்டி விட்டு, எல்லா ஃபார்ம்லேயும் ஒரே ஃபார்மில் எல்லா வெரைட்டி விட்டு வளர்க்க முடியாதுங்க.
ம்,
ஒவ்வொரு ஃபார்முக்கு ஒரு இப்போ இது வந்து ஒரு 50க்கு 27 அடி பண்ணைங்க.
ம், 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 ம்.
இதில் வந்து சொனாலி இருக்கு, அடுத்த பிட்டில் வந்து கிரிராஜா இருக்கு, அதுக்கு அடுத்த பிட்டில் வந்து அசில் கிராஸ் பெருவிடை இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு பிட்லையும் தனித்தனியாக வச்சு ஒரு பிட்டில் வாத்து இருக்கும், ஒரு பிட்டில் வந்து கருங்கோழி இருக்கும், ஒரு பிட்டில் வந்து வான்கோழி இருக்கும்.
ஓகேங்க. ம். ம்.
அது மாதிரி தனித்தனியாக விட்டு பண்ணிப்போம். ஒரே பிட்டில் வந்து எல்லாம் விட்டு பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க.
ஓகேங்க.
அது வந்து தனித்தனியாக இருக்குங்க. ஆல் மெயின்டெனன்ஸ் ஆள்.
பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் நம்ம 10 வருஷமாக அந்த கோழி பிஸ்னஸில் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஆன்லைனில் லாஸ்ட் 2 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம் ஆன்லைனில்.
ஓகேங்க. ஓகேங்க. எப்படி சேல்ஸ்லாம் எப்படிங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு பெரிய ஸ்கேமுங்க. ஏன்னா வந்து நம்ம வாங்கிர்றோம். 2வது வந்து அத சேல்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாரிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையாங்க?
அப்படியெல்லாம் இல்லைங்க.
அ.
மேக்சிமம் ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் மட்டும்தான் லாட்டா எடுக்கிறாங்க.
அ.
ஒரு சிலர் வந்து வீட்டுக்காக வாங்கி வளர்க்குறவங்க, இந்த மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்களுக்கு நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
அ. ம்.
30 பீஸ் மினிமம் வந்து 30 பீஸ் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
50, 100, 200, 300ன்னு பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதில் வந்து ஒரு சிலர் கொடுக்க முடியாதவங்களுக்கு நம்ம வந்து பைபேக் பண்ணிக்கிறோம்.
ம்.
அதுக்காக நம்ம வந்து எடுக்காமலாம் இல்லைங்க.
ம்.
கொடுக்குறவங்களுக்கு ஒரு சிலர் மேக்சிமம் எடுத்து அங்கேயே அவங்களுக்கே ஓன் யூஸ்க்காக வீட்டுக்காக பண்றாங்க, கடைக்காக பண்றாங்க.
ம். ம்.
சேல் பண்ண முடியாமலாம் இல்லைங்க.
ம்.
நீங்க அதுக்காக சேல் பண்றதுக்காக பயப்பட தேவையில்லைங்க. நம்மளே பைபேக்கும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓ! பைபேக் பண்ணிக்கலாம்.
பைபேக் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து பைபேக் பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட வந்து எப்போ சிக்ஸ் வாங்கணும்? நீங்க எப்போ பைபேக் பண்ணிப்பீங்க?
நம்ம கிட்ட சிக்ஸ் எடுத்ததுல இருந்து அவங்க வந்து ஒரு சிலர் முட்டைக்கு இப்போ சொனாலி பார்க்குறோம்னா நிறைய பேர் முட்டைக்காக தான் வாங்குறாங்க.
ஓகேங்க.
முட்டைக்காக வச்சு சேல் பண்ணிட்டு இருக்கு, வச்சு முட்டையை வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களால சேல் பண்ண முடியல, முட்டையை சேல் பண்ண முடியல, நம்ம கோழியை நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துட்றோம் அப்படின்ற பட்சத்துக்கு நம்மளுக்கு திரும்ப நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ம பைபேக் எடுத்துக்கலாங்க.
ம். ஓகேங்க. ஓகேங்க. இப்போ சோனாலியோட பேரண்ட்ட நம்ம பார்த்தோம்.
அது ஒன்றும் பிரச்சனை.
அது உங்ககிட்ட எவ்வளவு நாளா ஈல்டு குடுத்துட்டு இருக்குங்க?
நம்மக்கிட்ட இப்போ 6 மந்த்தாக ஈல்டு கொடுத்துட்டு இருக்கு. நம்ம பேட்ச் பேட்ச் ஒரு 1 இயர் டு 2 இயர்க்கு வரைக்கும் வச்சுட்டு நம்மளுக்கு ஈல்டு வரலைன்னா நம்ம வந்து தாய்க்கோழியை வந்து மாற்றிடுவோம்.
ஓகே. ஓகே. இப்போ தாய்க்கோழிய மாத்தும்போது நீங்க ஒரு 10 இயர்ஸா உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு.
ஆமாங்க.
அனுபவம் இல்லாதவங்க இந்த பண்ணைய புதுசா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வர்ற இளைஞர்களா இருக்கட்டும், ஒரு வீட்ல ஒரு பெரியவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க எதை சஜஷன் பண்றீங்க?
ம் ம்
என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து இப்போதான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்ச அளவில் ஒரு 50 கோழி 100 கோழி வாங்கி நீங்கள் ஒரு 6 மாதம் வளர்த்தி பாருங்க.
ம். ம்.
இது உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அனுபவம் கிடைக்கும்.
ம்.
இது மூலியமா அப்புறம் நீங்கள் லாட்டா பண்ண நினைக்கிறவங்க ஒரு 500 பீஸ் 1000 பீஸ் வச்சு நீங்கள் அழகாக பண்ணலாங்க.
ம்.
சொனாலி கோழி பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ மெயின்டெனன்ஸுங்க. ஃப்ரீ மெயின்டெனன்ஸ்னு சொன்னோம்னா கொத்திக்கிற பிரச்சனை இருக்காது, நோய் தாக்கம் அதிகமாக இருக்காது.
ம். ம். ம்.
மற்றபடி வளர்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து அழகாக இருக்குங்க. வருஷத்துக்கு ஒரு 240லேருந்து 250 முட்டையிடும்.
ஓகேங்க.
அதனால வந்து உங்களுக்கு வந்து முட்டை காஸ்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் நல்லா பிரச்சனை.
ஆனா இப்ப எல்லாருமே சொல்றது பாத்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க.
ஓகே.
அதாவது வருஷத்துக்கு இவ்வளவு முட்டை விடும் அப்படிங்கிற மாதிரி. இதை லாபகரமா வளர்த்து கொண்டு போகணுமே ஃபர்ஸ்ட். இப்போ உங்ககிட்ட இருந்து நாங்க குஞ்சு வாங்கையில நாங்க ஒன் டே சிக்ஸா வாங்கினா அது எல்லாமே வந்து மார்ட்டாலிட்டி ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
அப்புறம் உங்ககிட்ட இருந்து நாங்க எப்போ வாங்குறது, அதை எப்படி சூஸ் பண்ணி எப்படி வளர்க்குறதுங்க?
ஆனால் நல்லா வளர்க்க தெரியுன்றவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஒரு நாள் குஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். மற்றபடி ஸ்கேம்ன்றதெல்லாம் இதில் வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. இதில் ஸ்கேம்ன்றதுக்கு வந்து ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வந்து ப்ரூடிங் செட்டப்பு ப்ளஸ் வளர்க்க தெரிஞ்சவங்க, இதில் நம்ம வந்து 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுக்கு வளர்க்க தெரியும். இதில் வந்து ஒரு நாள் குஞ்சு எடுக்கும் போது வந்து இறப்பு விகிதம் வந்து அதிகமாக தான் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லலைங்க. நம்ம அதையெல்லாம் காப்பாற்றி தான் இது வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து சிக்கு எடுத்த உடனே நம்ம இதுக்கு தேவையான ஆன்டிபயாட்டிக்கு ப்ளஸ்ஸு வேக்சின்ஸு, F1, IBD, LaSota, சளி மருந்து, கில்டு வேக்சினு எல்லாம் போட்டு தான் நம்ம வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸிமம் அதிக பேருக்கு தெரியாதவங்களுக்கு நம்ம வந்து ஒரு மாத கோழியாக கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து இறப்பு விகிதம் உங்களுக்கு வந்து பெருசாக இருக்காது. இப்போ ஒரு 100 கோழி வாங்குறோம்னா 1 2 அந்த வந்து டிராவலிங்காக 1 2 இறந்தா பெருசாக இருக்குங்க. மற்றபடி ஒரு நாள் குஞ்சு வாங்குறவங்களுக்கு வந்து ப்ரூடிங் செட்டப்பு ப்ளஸ் அவங்க முறையான தீவனம் எல்லாம் கொடுத்தா தான், முறையான ஆன்டிபயாட்டிக்கு வேக்சின் எல்லாம் கொடுத்தா மட்டும்தான் இறப்பு விகிதம் வந்து குறைவாக இருக்கும். நாங்கள் வந்து இதே எடுத்து பண்ணுறதுனால வந்து எங்களுக்கு எப்படி ப்ரூடிங் செட்டப்பு ப்ளஸ் தீவனம் என்ன கோழிக்கு என்ன வகையான மெடிசன்ஸு எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு மாத கோழியை மக்களுக்கு வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, அது சக்ஸஸ் ஆகுதுங்கிறீங்க.
ஒரு மாத கோழி கொடுக்கும்போது வந்து எந்த மேக்ஸிமம் எந்த கம்ப்ளைண்ட் வரதில்லைன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஆர்வமாக ஒரு மாத கோழி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து எந்த பிரச்சனையும் போகிறதுங்க, அது சக்ஸஸாக போயிட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமா பண்ணையில உங்களுக்கு ஒரு பெரிய அனுபவமே இருக்கும்.
ஆமாங்க.
நீங்கள் பிஸ்னஸில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன் பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களாலே ஒரு டவுன்ஸாக இருக்கட்டும், ஒரு அப்பா இருக்கட்டும், அது வந்து நீங்கள் வந்து லாபகரமான தொழிலாக எடுத்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஏன்னா ஸ்டேபிளாக 10 வருஷம் நிற்கிறது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாங்க.
இப்போ நம்ம கிட்ட இருந்து மக்கள் வந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டு உங்ககிட்ட குஞ்சா இருக்கட்டும் கோழியா இருக்கட்டும் ஆர்டர் பண்றவங்களுக்கு நம்ம எதெல்லாம் ரெகுலராக உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்கலாங்க?
அண்ணா, நம்ம ரெகுலராக வந்து ஒரு 30 வந்து மினிமம் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு 50 பீஸ் 100 பீஸ் வாங்குறவங்களுக்கு பஸ் மூலியமாகவும் ட்ரெயின் மூலியமாகவும் ஆல் தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் அதர் ஸ்டேட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் பஸ்லயும் ட்ரெயின்லயும் போயிட்டு இருக்கு. ஒரு 300 பீஸ் அதுக்கு மேல 500 1000 வாங்குறவங்களுக்கு நம்மளுடைய சொந்த வண்டி இருக்குங்க. நம்ம சொந்த வண்டி மூலியமா அவங்களுக்கு வந்து 500 கோழி மேலே எடுக்கிறவங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க.
கஸ்டமராக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கிற ரெகுலர் கஸ்டமராக இருக்கட்டும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ரெகுலராக ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
ஓகேங்க. நம்ம கிட்ட கோழி எடுத்ததுல இருந்து நம்ம வந்து எடுக்கிறோம்னா என்ன வெரைட்டி எடுக்கிறாங்க, என்ன கோழி எடுக்கிறாங்க, அவங்களுக்கு போய் டிரான்ஸ்போர்ட்ல நம்ம வச்சுட்டு அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடுவோம். அவங்க வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. எடுத்துட்டு போனதுல இருந்து கோழி இறக்கி விடுறதுல இருந்து ஒவ்வொரு நாளும் அதனுடைய கோழியினுடைய ரிவ்யூ எப்படி போயிட்டு இருக்கு, முடிஞ்ச வரைக்கும் ஃபார்ம்ல வந்து என்ன கொடுக்கணும், நீங்க என்ன பண்ணணும், ஃபார்ம்ல நம்ம கிட்ட இருந்து கோழி எடுத்துட்டீங்கன்னா என்னென்ன பண்ணணும், எல்லா அட்வைஸும் நம்ம வந்து அவங்களுக்கு டே பை டே அப்டேட் பண்ணிட்டே தான் இருக்கோம். அவங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் அவங்களுக்கு அடுத்தது என்ன வேக்சின் வைக்கணும், அடுத்தது என்ன மருந்து வைக்கணும், அடுத்து அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு A to Z சொல்லிட்டே தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஃபார்மை பொறுத்த வரைக்கும்
என்ன அட்வைஸ்னாலும் உங்ககிட்ட கேட்டுக்கலாம்.
ஓகேங்க. என்ன அட்வைஸ் வேணாலும், என்ன மருந்து வைக்கணும், என்ன அட்வைஸ், எப்படி வளர்க்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து ஃபார்ம் இருக்கும், வெளியே விட்டு வளர்க்க முடியாது. ஃபார்மில் வச்சு போடுறவங்களுக்கு வந்து ஃபார்மில் என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ப்ளஸ் வெளி மேய்ச்சல் விட்டு ஒரு சிலர் வளர்ப்பாங்க.
ஓகேங்க.
ஒரு சிலர் வயல் இருக்கும், ஒரு சிலர் வந்து காடு இருக்கும்.
ஓகேங்க.
அதில் வந்து அவங்க வளர்க்கும் போது வந்து அவங்களுக்கு அதில் என்னென்ன பண்ணலாம்.
சரிங்க.
இப்போ வந்து பண்ணையில் வளர்க்கும் போது வந்து வெறும் தீவனம் மட்டும்தான் போட முடியுங்க.
ம்.
தீவனம், அரிசி, கம்பு, சோளம் அது மாதிரி நம்ம போட்டு வந்து வளர்த்துக்கலாங்க.
ம்.
மற்றபடி வெளி மேய்ச்சலில் விடும்போது வந்து பசுமை தீவனம் அது மாதிரி கொடுக்கறதுக்கு என்னென்ன அவங்களுக்கு சொல்லி அவங்களுடைய காஸ்ட்டை வந்து குறைக்க முடியுமோ, ஃபீட் காஸ்ட்டை வந்து குறைக்க முடியுமோ நம்ம அந்த அட்வைஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து இது பண்ணிக்கலாங்க.
ம். ஆ. தீவன செலவு கம்மியாகுங்கிறீங்க.
தீவன செலவு வந்து குறைச்சி கொடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. ஆனால் சோனாலியோட முட்டை விகிதம் எப்படிங்க?
சோனாலியோடைய முட்டை விகிதம் வந்து வருஷத்துக்கு 240 to 250 முட்டை இடுங்க.
ஓகேங்க.
கண்டினியூட்டியாக இடுங்க, அடகாக்காதுங்க, கொத்திக்கிற பிரச்சனை இருக்காதுங்க.
ஆ. ம்.
அதனால ஃப்ரீயாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்.
மார்ட்டாலிட்டியுமே கம்மிங்கிறீங்க.
இன்னும் இறப்பு விகிதம் வந்து அது குறைவாக இருக்குங்க.
ஓகேங்க.
மற்ற கோழிகளை கம்பேர் பண்ணும்போது இது சோனாலியினுடைய இறப்பு விகிதமாக இருக்கட்டும், வளர்ப்பு விகிதமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து பெஸ்ட்டாக பண்ணலாம்.
ஆ. ஓகே. ஓகே.
வணக்கங்கண்ணா.
ஆனால் இப்போ நம்ம என்ன ஷெட்டுக்கு வந்துருக்கோங்க?
இப்போ நம்ம வந்து கிரிராஜா ஷெட்டுக்கு வந்திருக்கோங்கண்ணா.
ஓகேங்க. இது நம்ம கிட்ட எவ்வளோ அவைலபிளா இருக்கு? நம்ம எப்படி மக்களுக்கு கொடுக்கலாம்?
இப்போ வந்து இது 2000 கோழி அவைலபிள் இருக்குங்க.
ஓகேங்க.
இந்த ஃபார்மில் வந்து ஒரு மாத கோழி வந்து 2000 இருக்குங்க.
ஓகேங்க. இது நம்ம எப்படி இந்த மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்? என்ன மாதிரி டிரான்ஸ்போர்ட்லாம் பண்றோம் எப்படிங்க?
ஆனால் இந்த கோழியை வந்து இதுவும் வந்து ஒரு 230 240 முட்டை இடுங்க வருஷத்துக்கு.
ஆ.
இது வந்து அடக்காக்காதுங்க.
ஓகேங்க. ஆ.
இந்த கோழி வந்து 4 to 5 kilo வரைக்கும் வருங்க.
ஓகேங்க.
இது கறிக்காகவும் யூஸ் பண்ணலாம், முட்டைக்காகவும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இதுதான் நிறைய பண்ணிட்டு இருந்தோம். டிரான்ஸ்போர்ட்ல வந்து 30 கோழி மினிமம் ஆர்டராக கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
இந்த கோழி வந்து வாங்குறவங்களுக்கு வந்து முட்டைக்காகவும் கறிக்காகவும் இந்த கிரிராஜா வந்து வாங்கி வளர்க்கலாங்க.
ம். சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இதோட இறப்பு விகிதம், அதாவது நோய் மேலாண்மையெல்லாம் எப்படிங்க?
இதுவும் நல்லா வளருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் பட் வந்து இது வந்து நாய்க்காக, நாய் இதெல்லாம் பிடிக்கும் போது வந்து ஈஸியாக பிடிச்சிருங்க, எளிதாக பிடிச்சிரும்.
ம்.
அந்த சொனாலி கோழி கம்பேர் பண்ணும்போது சொனாலி கோழி வந்து வேகமாக இருக்கும், இதனுடைய வேகம் வந்து குறைவாக இருக்கும்.
ம். ம். சரிங்க.
ஆனால் இதை கறிக்காகவும் முட்டைக்காகவும் பண்ணுறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாங்க, இந்த கிரிராஜா சூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. ஆ. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லியே கொடுக்குறீங்க. ஏன்னா ரெண்டுமே நீங்களே வளர்க்குறீங்க.
கண்டிப்பாங்க.
அந்த உண்மையை சொல்றது வந்து ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பா
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைக்காகவும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சிலர் கறியும் வேணும் முட்டையும் வேணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து நம்ம இந்த கிரிராஜா கோழி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து சேவல் வந்து ஒரு 5 கிலோ வரைக்கும் வளரும், பெட்டைக்கோழி வந்து ஒரு 3 கிலோ 3.5 கிலோ வரைக்கும் வளருங்க. அதனால எனக்கு கறியும் வேணுங்க சார், முட்டையும் வேணுங்க அப்படின்றவங்களுக்காக நம்ம இந்த இது கொடுத்துட்டு இருக்கோம். சொனாலி கோழியில வந்து சேவல் வந்து ஒரு 2 கிலோ வருங்க, பெட்டைக்கோழி வந்து ஒரு 1.5 கிலோ வரைக்கும் தான் வளருங்க. அது வந்து கறி யூஸுக்காக வந்து பண்ண முடியாது, அது முட்டைக்காக கண்டினியூட்டியாக பண்ணலாங்க.
பண்ண முடியாது. முட்டைக்காக ஸ்பெஷலா.
அதுல வந்து ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஓகே. ஓகே.
ஒவ்வொரு கோழியும் ஒவ்வொரு இதுக்காக இருக்கு,
ஒவ்வொரு தேவைக்காக, மக்களோட தேவைக்காக நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
மக்களுடைய ஒவ்வொரு தேவைக்காகவும் தனித்தனியாக இருக்கு. அவங்களோட என்ன கேட்குறாங்களோ நம்ம ஃபர்ஸ்டே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். உங்களுக்கு நம்ம கிட்ட எல்லா வெரைட்டியான கோழியும் இருக்கு, உங்களுக்கு எந்த கோழி வேணும்னு கேட்கும்போது வந்து அவங்க எனக்கு இந்த கோழி வேணும், இந்த பர்பஸ்க்காக வேணும், மீட் பர்பஸ்க்கு வேணும், எக் பர்பஸ்க்கு வேணுன்ற போது நம்ம அதுக்கு தனித்தனியாக ஒவ்வொருத்தருடைய கஸ்டமர் தேவைக்காகவும் தனித்தனியாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. ஓகேங்க.
இருக்கிற ஃபார்ம் வந்து வாத்துக்காக மட்டும் நம்ம வாத்தை மட்டும் எல்லா வாத்தும் தனியாக வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
ஏன்னா கோழியோட வந்து வாத்து வந்து கலந்து விடும் போது வந்து ஒரு கொஞ்சம் இது வந்து டஸ்ட்டுங்க.
ம். ம்.
கோழிக்கு வந்து ஒரு கொஞ்சம் வந்து க்ளீனாக இருக்கணுங்க.
ம்.
அதுக்காக வந்து நம்ம வாத்தை வந்து தனியாக வச்சு அதாவது வாத்துக்காக வந்து நிறைய ஒரு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுங்க.
ஓகேங்க. ம்.
நம்ம கோழிக்கு வந்து அவ்வளோ தண்ணி தேவைப்படாது.
ம்.
வாத்துக்கு தண்ணி தேவைப்படுறதுனால நம்ம வாத்தை வந்து தனியாக வந்து வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் வாத்து வளர்க்க சூஸ் பண்ணலாங்க?
தண்ணி வந்து அதிகமாக, நீர்நிலைகள் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்றவங்க வந்து வாத்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
ப்ளஸ் மீட்டுக்காகவும் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
இந்த நாமக்கல் சைடு, கரூர் சைடு, அந்த சைடில் இருக்கிறவங்க எல்லாம் வாத்து நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதனால வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வாத்து வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க. அது அது போக வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கூஸ் வாத்துலாம் காவலுக்கு வந்து ஒரு பண்ணை காவலுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க.
ஆமாங்க, அருமையா இருக்குங்க. வீட்டான வந்து வெளியாளுங்க வந்தாலையும் சத்தம் இடும்.
ஆ.
ப்ளஸ் பாம்பு கீம்பு அது மாதிரி எதுவுமே வீட்டான வர விடாதுங்க, அண்டாதுங்க.
ஆ. ஆ. ஆ.
அதனால வந்து கூஸ் வாத்து வந்து நல்லா பண்ணலாங்க. அழகுக்காகவும் நிறைய பேர் வந்து வாங்கி கூஸ் வாத்து வந்து வளர்க்குறாங்க.
ஒரு ஃபேன்சியாவும் கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லி.
ஒரு ஃபேன்சியாகவும் ஒரு வந்து கூஸ் வாத்து வந்து நம்ம வாங்கி வளர்க்கலாங்க.
ஓகேங்க, ஓகேங்க. ஆ. இப்போ நம்ம ஒவ்வொரு வாத்து வெரைட்டீஸா பார்க்கலாமா? இதுங்க?
ஓகேங்கண்ணா. இது இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கூஸ் வாத்துங்க.
சரிங்க.
கூஸ் வாத்துலேயே ரெண்டு இருக்குங்க.
ஓகேங்க.
ஒன்று வந்து ஒயிட் இருக்குங்க, ஒன்று கலர் இருக்குங்க.
ஓகேங்க. ஆ.
இது வந்து சைனீஸ் பிரீடு ஒயிட்டு, இது வந்து ஆப்பிரிக்கன் பிரீடு வந்து இந்த கலருங்க, கிரே கலர்.
ஓகேங்க. ஓகேங்க, ஓகேங்க. ஆ, இங்க வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாமே நல்லா பியூட்டிஃபுல்லா அழகாவே தெரிஞ்சிட்டு இருக்குது.
ஓகேங்க,
ஓகேங்க. இது எல்லாமே நமக்கு சேல்ஸ் தான்.
கண்டிப்பாங்க.
ஆ.
வாத்துல வந்து நம்மக்கிட்ட நாட்டு வாத்து இருக்கு, வெள்ளை ஒயிட் பேக்கின்னு சொல்லுவோம், வெள்ளை வாத்து இருக்கு, அப்புறம் மணிலா வாத்து இருக்குங்க, இந்த கூஸ் வாத்து இருக்குங்க.
ம். ஓகேங்க. ம்.
4 வெரைட்டியான வாத்து வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இல்ல சிக்ஸா குடுக்குறீங்களா? இல்ல பெரிய அடல்ட்டா குடுக்குறீங்களா? எப்படி?
ஆனால் இப்போ வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கிறது வந்து ஒயிட் பேக்கின் வாத்தம், நாட்டு வாத்தம் மந்த் ஓல்டில் வந்து ஸ்டாக் இருக்குங்க.
ம். ம். ஓகேங்க.
மணிலா வாத்ததும் கூஸ் வாத்ததும் வந்து மந்த் ஓல்டு இல்லைங்க, அடல்ட் பெரிய பீஸ் வந்து சேல்ஸுக்காக ரெடியாக வச்சிருக்கோம்.
ம். லைவா இதெல்லாம் லைவா இருக்கிறது.
லைவ் ஸ்டாக்காக இருக்கிறது வந்து மணிலா வாத்தம் கூஸ் வாத்தம் பெரிய வாத்தம் இருக்கு.
ஆ. பை பையா பார்க்கலாமா?
ஓகேங்க,
சரிங்க. ஓகே. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ரொம்ப நன்றிங்க.